தேர்தல் முடிந்த கையோடு பதினேழு தொகுதிகளுக்கான உளவுத்துறையின் ரிப்போர்ட்டை பார்த்து அதிர்ந்து போன முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெல்வது உறுதி. உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்புக்குரிய தமிழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். ஒரு வழியா தமிழ்நாட்டுக்கு பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் தேர்தல் முடிவுக்காக நாம எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் அது வரைக்கும் போட்டியிட்டவர்களாலும் கட்சியாலும் காத்துட்டு இருக்க முடியுமா? எல்லாரும் எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு இருப்பாங்க எப்படி எப்படி பதிவாயிருக்குன்னு. அதுவும் உளவுத்துறையை கையில வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆளும் கட்சியான திமுக உளவுத்துறை மூலமாக ஒரு தகவலை சேகரிக்கும். தேர்தல் நடக்கும்போது ஒரு தகவல், தேர்தலுக்கு முன்பாக ஒரு தகவல், தேர்தல் முடிந்த பின்பாக ஒரு தகவல்னு உளவுத்துறை மூலமாக தமிழ்நாடு அரசின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகம் சில தகவலை சேகரித்து வச்சிருக்கு. அந்த தகவல் குறித்து இன்று காலை பல ஊடகங்கள்ல செய்தி வெளியாகி இருந்துச்சு. ஏபிபி நாடு, தந்தி டிவின்ற மாதிரி பல ஊடகங்கள்ல செய்தி வெளியாகி இருந்துச்சு. அந்த செய்தி ஒண்ணு நமக்கு சொன்னிச்சு, பதினேழு தொகுதிகள்ல திமுக தோல்வி பெறும்னு, அதாவது கடுமையான இழுபறி இருக்கும்னு உளவுத்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதா ஒரு தகவல் வந்துச்சு. கடுமையான இழுபறி என்றாலே அது திமுக தோற்க போகின்ற தொகுதிகள் என்பதுதான் அர்த்தம். ஏன்னா உளவுத்துறை அதிகாரிகள் தமிழ்நாடு அரசின் கீழ் வரக்கூடியவர்கள், அவர்கள் வெளிப்படையாக நீங்க தோக்க போறீங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால நாசுக்கா இந்த தொகுதிகள்லாம் கடுமையான இழுபறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியாக சொன்ன தொகுதிகளை பட்டியலிடும் போது அது கொங்கு மண்டலத்துல பல தொகுதிகள் இருந்திருக்கு, திருநெல்வேலி தொகுதிகள் இருந்திருக்கு, தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியும் அதுல இடம்பெற்றிருக்கு. இதுதான் மிகப்பெரிய பேசு பொருளை இப்பொழுது உண்டு பண்ணியிருக்கு. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில எண்பத்தி இரண்டு விழுக்காட்டிற்கு மேலாக வாக்குப்பதிவாகி இருந்துச்சு. இந்த வாக்குப்பதிவின் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சி வெல்லும் என்று பலர் சொல்லி வந்தாலும் கூட நமக்கு அதுல மாறுபட்ட கருத்து இருந்துச்சு. வாக்குப்பதிவை மட்டும் வைத்துக் கொண்டு நாம ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வியை கணக்கிட்டிட முடியாது. ஏன்னா போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தொகுதியில வென்று இருந்துச்சு. அதாவது முட்டை போண்டா செந்தில்குமார் ஜெயிச்சிருந்தாரு. அப்போவும் எண்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்கு சதவீதம் பதிவாகி இருந்துச்சு. அதனால இந்த வாக்கு சதவீதத்தை மட்டும் மையமாக வைத்துக் கொண்டு ஒரு தொகுதியினுடைய வெற்றி நிலவரத்தை சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த தடவை சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வென்று வர வேண்டும் என்பதற்காக ஆர்வமாக பிற்படுத்த கிட்ட மிகவும் பிற்படுத்த பட்டியல் சமுதாய மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனையும் கடந்து வெளியூர்ல இருக்கக்கூடிய மக்கள் பலரும் தேடி வந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிருக்கிறாங்க. ஒரு பெண் வேட்பாளர் என்கின்ற ரீதியில அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பும் அந்த பகுதியில இருந்ததை நம்மளால உணர முடியும், பார்க்க முடியும். இந்த சூழ்நிலையில உளவுத்துறையின் வாயிலாக கிடைத்த தகவலும் தருமபுரியில அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆசி பெற்ற சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெல்லக்கூடியது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவருடைய ஆசியோட ஒரு பெண் வேட்பாளர் பாராளுமன்றத்திற்கு போக போகிறார் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கு உளவுத்துறையோட ரிப்போர்ட்.
அது நாசுக்காக கடும் இழுப்புரின்னு சொன்னாலும் கூட அது வெற்றி என்பதை நாம புரிஞ்சு வச்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதனால ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் தருமபுரி தொகுதியினுடைய முடிவிற்காக காத்திருக்க தேவையில்லை. மற்ற தொகுதியினுடைய முடிவிற்காக வேண்டுமானால் நம்ம காத்திருக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக தருமபுரியில வெல்வது உறுதி. அவர்கள் மத்திய அமைச்சராக பதவியேற்று மக்கள் சேவையாற்ற போவதும் உறுதி என்பதை மட்டும் நிச்சயமாக இந்த நேரத்துல நாம பதிவு பண்ணிக்கிறோம். இந்த செய்தி ஏபிபி நாடுல வெளியான செய்தியை நீங்க ஒரு தடவை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், என்னடா இவன் ஏதோ உளவுத்துறை கொடுத்து ரிப்போர்ட்னு சொல்லி கதை விடுறான் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. பதினேழு தொகுதிகளில், அதாவது இந்த வாட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஏன் அதிமுக கூட ஒன்று ரெண்டு தொகுதியில ஜெயிக்கலாம். இப்படியாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவு தான் வெற்றி இருக்க தவிர ஒரே கிளாஷா ஒரே அடியா ஒரு அணிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக அணிக்கு விழுந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக அணிக்கு விழுந்த மாதிரி விழுவதற்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாதிரியான ஒரு தேர்தல்லாம் இந்த தேர்தல் இருக்க போகுது. பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. முதன்மையாக திமுக அதிகப்படியான தொகுதியில வெல்லலாம், இருபத்தி மூணு தொகுதிகள் கூட வெல்ல, இருபத்தி இரண்டு கூட வெல்லலாம். அடுத்தபடியாக பதினேழு தொகுதிகளில் ஆளுங்கட்சி இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய பாமக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் ஒன்று ரெண்டு தொகுதியில் அதிமுக வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை தான் நாம இந்த நேரத்துல உணர்த்துறோம். நன்றி.